அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநாராயா போற்றி. நவகிரக நாயர்கள் நேயர்களுக்காக கோச்சார ராசி பலன்களில் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு ராசி பலனாக இருக்கின்றதை பற்றி ரிஷபராசி நேயர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன்கள் 1/3/2025 சனிக்கிழமையில் இந்த மாதம் பிறந்திருக்கின்ற மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசியிலே குரு பகவான் 11 குடையவரும், இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் உங்களுடைய பஞ்சமசானம் என்று சொல்லக்கூடிய பூர்வஸ்தானம் புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடத்திலே கேது பகவானும் கேதுவை குரு பகவான் பார்க்கின்றது என்பது தடை தாமதங்கள் இல்லாத அற்புதமான ஆன்மீக ஸ்தலங்களை பற்றி சொல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு குருவின் அனுக்கிரகம் என்பது பரிபூர்ணமாக இருக்கின்ற காரணத்தினாலே குருவின் பார்வை என்பது உங்களுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கின்றதும், 10ஆம் இடத்திலே சந்திரன் சூரியன் சனி என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களின் சேர்க்கை என்பதும் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே தொழில் சாணங்களிலே பலமாக இருந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது மார்ச் மாதங்களிலே ரிஷப ராசி என்பதே ஒரு அழகு நிறைந்த அற்புதமான பொருளாதார ராசியிலே பிறந்த நேயர்களுக்கு மிகவும் நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே மார்ச் மாதங்களிலே கொடுக்கப் போகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே ராசிக்கு 11ஆம் இடத்திலே 2 5 கூடையவர் 2 5 கூடையவர் 2 வாக்கு குடும்பஸ்தானம் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திகாரகன் சரியாகவும் நேர்த்தியாகவும் பேசக்கூடிய ரிஷபராசிக்கார நேர்களுக்கு அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் ஆறுக்குடையவராகவும் இருக்கக்கூடியவர் உங்களுக்கு 11ஆம் இடத்திலே உச்சம் பெற்று அவருடைய பார்வை பூர்வ புண்ணிய சாணத்தை பார்வை செய்கின்றது என்பது மூன்று கிரகங்களின் சேர்க்கை சுக்கிரன் புதன் ராகு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வக்ரகதியிலே இந்த மாதம் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலேயும் குருவும் சுக்கிரனும் ஒன்றுக்கொன்று 1 3 பரிவர்த்தனை என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பொருளாதாரத்திலே நீங்கள் எண்ணுகின்ற ஆசை அபிலாசை மூத்த சகோதரனின் அன்பு ஆதரவுகள் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே நீங்கள் பெறப்போகின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதங்களிலே கோச்சார ராசி என்பது பஞ்சமசானத்தை சுக்கிர பகவான் புதன் பகவான் ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களின் சேர்க்கை என்பது செவ்வாய் பகவானும் பார்வை செய்கின்றது மட்டுமல்லாது குரு பகவானுடைய பார்வையும் ஐந்து கிரகங்களின் சேர்க்கை என்பது உங்களுடைய பூர்வ புண்ணியசானம் புத்திரசானத்திலே புத்தி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் அறிவுகளை பற்றி குறிக்கக்கூடிய அறிவு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் இங்கே உங்களுக்கு ஐந்து கிரகங்களின் சேர்க்கை என்பது உங்களுடைய 6 கிரகமாக இருந்து பஞ்சமசான பலமாக இருக்கின்றது என்பது இந்த மார்ச் மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் ஆறுக்குடையவர் 11ஆம் இடத்திலே உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றதும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியே தொழில் வேலைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நில ராசியை பற்றி உங்களுக்கு ஐந்தாம் இடமாக இருக்கின்ற நேர்களுக்கு கடன் நோய் வம்புகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் உயிர்களையும் புத்திரஸ்தானம் பலமாக இருக்கின்ற காரணத்தினாலே ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்த நேர்களுக்கு இந்த மார்ச் மாதங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கொடுக்கின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதங்களிலே ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்திலே இருக்கின்றது. பஞ்சமாதிபதி புதன் பகவானும் பஞ்சம ஸ்தானத்திலே இருந்து கிரகங்களின் சேர்க்கை என்பது சுக்கிரன், புதன், ராகு, குரு பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான் என்று சொல்லக்கூடிய 5 கிரகங்களை 6 கிரகங்களின் சேர்க்கை என்பது உங்களுடைய 5ஆம் இடத்திலே பார்வை விழுகின்றது மற்றும் கேது பகவான் இருக்கின்றதும் ஆன்மீக ஸ்தலங்களையும் குழந்தைகளை பற்றியும் சிந்திக்கின்றதும் குழந்தைகள் வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த மார்ச் மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலேயே 9 10 குடையவர் 9ஆம் இடத்திலே இருந்தும் 4 குடையவர் 9ஆம் இடத்திலே இருந்தும் 10ஆம் இடத்திலே இருந்தும் 4ஆம் இடத்தை பார்க்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்களிலே அழகு ஜொலிக்கக்கூடிய அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய ராசிநாதனை நீங்களே அவர் லாபசானத்திலே இருந்து 5ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது உங்களுடைய சிந்தனை அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தையும் பொருளாதாரத்தை சார்ந்து இருக்கக்கூடியதும் குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடியதும் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் பிறக்கப் போகின்ற ஒரு நல்லதொரு அற்புதத்தை இந்த மார்ச் மாதங்களிலே நவக்கிரக நாயகர்கள் உங்களுக்கு உபஜயசானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற அற்புதமான இந்த ராகு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய வக்ரகதியில் சுக்கிர பகவானும் இருக்கின்ற காரணத்தினாலே புதன் பகவானும் நண்பர் ஒருங்கே அமைந்து உங்களுக்கு இந்த பார்வை என்பது கிடைக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற மாதம் என்பது ரிஷபராசிக்கார நேர்களுக்கு கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசிக்கு 2ஆம் இடத்திலேயே 7 12 கூடியவர் 2ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இங்கே கல்யாணங்கள் சுப விசேஷங்கள் நடத்துகின்றதற்கும் கல்யாணம் ஆகாத நேர்களுக்கும் கிடைக்கப் பெறுகின்ற வெளிநாடு வெளியூர் சென்று பிரயாணங்கள் செல்லக்கூடிய காற்றாசியிலேயே 7 12 கூடியவர் விரையாதிபதி இருக்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் சென்று பிரயாணங்கள் செய்து தொழில் செய்கின்றவர்களுக்கும் அற்புதமான ஒரு மாற்றத்தையும் கலைத்துறையில் இருக்கிற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை 11ஆம் இடத்திலேயே ராசிநாதன் 6 கூடையவர் உபஜயசானம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய சாணத்திலே சுக்கிரன் புதன் ராகு என்று நண்பர்கள் ஒருங்கே இணைந்து உங்களுடைய பஞ்சமசானத்தை பார்வை செய்கின்ற காரணத்தினாலே இந்த மாதங்களில் நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை பொருளாதாரத்தில் நீங்கள் ஆசை அபிலாஷை பற்றி குறிக்கக்கூடிய மூத்த சகோதரியை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே சுக்கிர பகவான் உச்சம் பெற்று வக்ரகதியில் இருக்கின்ற காரணத்தினாலேயும் ராகு பகவானும் கூட இருக்கின்ற காரணத்தினால் நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேர்கள் உங்களுக்கு நல்லதொரு அனுகூலங்களையும் உயர்வுகளையும் பொருளாதார ரீதியிலே மாற்றத்தையும் முயற்சி சாணாதிபதியும் 10ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் இடத்தை இங்கே சூரியன் சந்திரன் சனி என்று 3 கிரக சேர்க்கை 4ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இந்த மாதம் என்று அமைந்து இருக்கின்ற காரணத்தினாலே குழந்தைகளின் அனுக்கிரகமும் தெய்வங்களின் அனுக்கிரகமும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாகவும் குல தெய்வங்களின் அனுக்கிரகம் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை 1 3 என்பது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்ற அற்புதமான யோகத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது மார்ச் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே திதி என்பது வளர்பிறை திதியிலே பவக்கரணத்திலே 7 12 கூடியவர் இரண்டாம் இடத்திலே இருந்து சுப விசேஷம் சுப நிகழ்வுகள் நடத்துகின்றதற்கும் கல்யாணங்கள் நடத்துகின்றதற்கும் நல்லதொரு ஆன்மீக ஸ்தலங்களை சென்று வருகின்றதற்கும் ஒரு சில அற்புதமான நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே 11ஆம் இடத்திலே 10ஆம் இடத்திலேயும் கூடி கூட்டமாக இருந்து உங்களுடைய 11ஆம் இடத்திலே 5ஆம் இடம் பலமாக இருக்கின்றது என்பது வெளிநாடு குழந்தைகள் படிக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய நேர்களுக்கும் அற்புதமான நல்லதொரு அறிவு திறன் படைத்த ஒரு அற்புதமான குழந்தைகளாக இருக்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை இந்த மார்ச் மாதங்களிலே உங்களுக்கு குருவின் பார்வை என்பது 5ஆம் இடத்திலே என்பது தேவகுரு அசுரகுரு பார்க்கின்றது மட்டும் அல்லாதது 6 கிரகங்களின் சேர்க்கை 5ஆம் இடத்திலே பரிபூர்ணமாக இந்த மூலத்திரிகோண வடிவிலே இருக்கக்கூடிய உங்களுடைய 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தை பார்வை செய்கின்ற அமைப்பும் 10ஆம் இடத்திலே சனி சூரியன் சந்திரன் என்று கேந்திர ஸ்தானங்களிலே 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பொருளாதாரத்திலே ஒரு சிலருக்கு லாட்டரியோ உங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மார்ச் மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே ரிஷபராசிக்கார நேர்களுக்கு 6 கூடையவர் என்று சொல்லக்கூடியவரே உபசயசானத்திலே இருக்கின்றது. பாவக்கிரகங்களோடு இருந்தாலும் கூட வக்ரகதியில் இருக்கின்ற சுக்கிர பகவானுக்கு அற்புதமான இந்த மாதங்களிலே இதனால் வரையில் இல்லாத ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் பெறப்போகின்ற ஒரு மாதமாக நவகிரக நாயகர்களின் பார்வை என்பது குருவின் பார்வை என்பது உங்களுடைய 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தை சரராசியை பார்வை செய்கின்றதுனாலேயும் வெளிநாடு வெளியூர் சென்று பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற நேர்களுக்கும் கடல் கடந்து செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது நாளுக்குடையவர் ரிஷப ராசிக்கு சூரிய பகவானும் 15 தேதிக்கு மார்ச் 15 தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய லாபஸ்தானத்திலே செல்ல போகின்ற அற்புதமான ஒரு யோக பலன்களும் இங்கே சந்திர பகவானும் இருக்கின்றது என்பது 5 6 கிரகங்களின் சேர்க்கை என்பதும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. இந்த மாத கடைசியில் 7 கிரகங்களின் பார்வை என்பது நேராக உங்களுடைய பஞ்சமசானத்திலே அமையறப் போகின்ற அற்புதமான கிரகங்களின் சேர்க்கை என்பதும் நல்லதொரு மாற்றத்தை உபசய சாணத்திலே 11ஆம் இடத்திலே இருந்து பார்வை செய்கின்ற இந்த மாற்றங்கள் ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்த நேர்களுக்கு தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை பஞ்சமசானம் பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்கிற குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப்பெறுகின்றது. குழந்தைகளின் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் இந்த மாதங்களிலே நீங்கள் எட்டாத உயரங்களை அடைந்து பொருளாதாரத்தில் நல்லதொரு உன்னத உயர்வுகளை அடையப் போகின்ற 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய 2ஆம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்த அதிபதியும் என்று சொல்லக்கூடியவர் பரிவர்த்தனை யோகத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே 12 ராசிகளை விட ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்த நேர்களுக்கு அற்புதமான ஒரு யோக பலன்களை இந்த மாதங்களில் நீங்கள் பெறப்போகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை நவக்கிரக நாயகர்கள் கொடுக்கப் போகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.